Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கறி குழம்பு சுவையை மிஞ்சுற அளவுக்கு வெஜிடபிள்ஸு எல்லாம் போட்டு நம்ம வந்து காய்கறி போட்டு மசாலா குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த மசாலா குழம்பு சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் சரி, இட்லி தோசைக்கும் சரி சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு கூட சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முள் கத்திரிக்காய், காய் நல்லா பெருசாக இருக்கும். ஒரு கத்திரிக்காய் போதும். நீங்கள் வேணும்னா சின்னதாக இருந்தால் ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்திக்கோங்க. கத்திரிக்காய் சேர்த்தி செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான மசாலா அரைக்கிறது என்னென்னு பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயம் நூறு கிராம், தக்காளி ரெண்டு, இதை வந்து வதக்கிட்டு இதை கூட பார்த்திங்கன்னா தேங்காய், கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், கறி மசாலா பொடி, மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாமே சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ இது வந்து தாளித்து விட்டுறலாம். வான் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்திட்டு கருவேப்பிலை சேர்த்திடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து இதில் சேர்த்திட்டு நல்லா வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு வணக்கி விட்டுட்டு நம்ம வந்து இதுலேயே நல்லா தாராளமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். பெருங்காயத்தூள் தாராளமாக சேர்த்திக்கோங்க. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து முள்ளு கத்திரிக்காய். குழம்பு கொதித்து இறக்கும் போது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இருக்கிற இடமே தெரியாது, கத்திரிக்காய் வந்து கரைஞ்சிரும். அதனால் நான் வந்து பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், கத்திரிக்காவை இருக்கிறதால பாதி சைஸ்க்கு காணாமல் போயிடுச்சு. திரும்ப குழம்பு கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா கத்திரிக்காயே இருக்காதுங்க. அந்தளவுக்கு வந்து கத்திரிக்காய் கரைஞ்சிரும். நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து குழம்பு வந்து திக்காக வேணும்னாலும் சரி, இல்லை தண்ணியாட்டம் வேணும்னாலும் சரி, நம்ம விருப்பம்தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லா உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சிட்டோம்னா சூப்பரான வந்து மசாலா குழம்பு ரெடி ஆயிரும். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோம்னா எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மறக்காமல் கறி மசாலா பொடி சேர்த்தி சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை.